சென்னையில் அரசு நர்சிங் கவுன்சிலில் போலிச் சான்றிதழ் கொடுத்து பதிவு செய்ய முயன்ற பீகாரைச் சேர்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
சென்னை மயிலாப்பூரில் தமிழ்நாடு அரசு நர்சிங் கவுன்சில் உள்ளது. அங்கு வந்த இருவர் தங்களின் மனைவிகள் நர்சிங் படிப்பை முடித்து விட்டதாகவும் அதை பதிவு செய்ய வந்து இருப்பதாகவும் தெரிவித்தனர். அவர்களின் மதிப்பெண் சான்றிதழ், மாற்று சான்றிதழை அதிகாரிகள் ஆய்வு செய்த போது போலியானது என தெரியவந்தது. இது தொடர்பாக நர்சிங் கவுன்சில் அலுவலக கண்காணிப்பாளர் ஷீலா மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் தகவல் அளித்தார். அதன் பேரில் இருவரையும் கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தியதில் பிடிபட்ட சம்புகுமார், ஜிதேந்திரகுமார் பீகாரை சேர்ந்தவர்கள் என தெரியவந்தது. போலி சான்றிதழ்கள் அவர்களுக்கு கிடைத்தது எப்படி என்பது குறித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் அவர்களுடன் தொடர்புடைய குஞ்சா குமாரி, அங்கிதா ராணி சிங் ஆகியோரை தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.